வணக்கங்க. Tiruppur dream house உங்கள் மணி பேசுகிறேங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் என்ன பட்டனை தட்டி வச்சுட்டிங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் தட்டி வச்சுட்டிங்கன்னா, நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் வீடுகள், புது வீடுகள் வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த வீடியோகள்லாம் டெய்லியும் கிடைக்குங்க. நீங்கள் வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் உங்கள் நண்பருக்கும் இது ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பேர் உதவியாக இருக்குங்க. எங்களுக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. அப்போ தான் நம்ம புது புது வீடியோ எடுத்து டெய்லியும் போனோம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பல்லடம் ரோடுங்க, கணபதி பாளையம். கணபதி பாளையத்துலேருந்து ஆலமரம் பஸ் ஸ்டாப்புங்க, அங்கே லொக்கேட் ஆகிருக்குங்க. உங்களுக்கு கிழக்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. 3 பெட்ரூம் வருதுங்க. 3லேயுமே அட்டாச் வந்துடுதுங்க. வீடு பார்க்குறதுக்கு பங்களா மாதிரி இருக்குங்க. உள் படிக்கட்டு வச்சு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் சின்ன சின்ன வேலைகள் நடந்துகிட்ருக்குங்க. உங்களுக்கு பால்கனியும் வந்துடுதுங்க. உங்களுக்கு 2.5 சென்டில் அருமையாக கட்டியிருக்காங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கே பெரிய பங்களா மாதிரி தான் இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இதோட விலை வந்துங்க 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பாருங்கள், எலிவேஷன்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. 2 வீட்டில் ஒரு வீடு முடிஞ்சுங்க, ஒரு வீடு மட்டும் இருக்குங்க. வாங்க உள்ளே போனீங்கன்னா ஒரு கார் நிப்பாட்டுற மாதிரி போட்டிக்கோங்க. லெஃப்ட் சைடில் வந்து இந்தியன் டாய்லெட் வந்துடுதுங்க உங்களுக்கு. நம்ம ஒரு பெரிய காரை நிப்பாட்டிக்கலாங்க. நிலவு வந்து தேக்கில் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்லாம் கபோர்டெலாம் பண்ணி வச்சுட்டாங்க. உங்களுக்கு மாடல் கிச்சனும் பண்ணி வச்சுட்டாங்க. ஸ்டெப்ஸு கீழேவும் உங்களுக்கு பூர்வமாக கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குங்க. கிச்சனில் மேலேயும் ஃபுல்லாகவே கபோர்டு இருக்குது, படி கீழேயும் கபோர்டு இருக்குங்க. உள்ளே ஒரு பெட்ரூமுங்க, 10க்கு 16 சைஸில் கீழே ஒரு பெட்ரூம் வந்துடுதுங்க. அதுக்கு அட்டாச் வந்துடுதுங்க உங்களுக்கு. அது நல்லா பெரிய பேசியெல்லாம் பெருசாகவே இருக்குங்க பாத்ரூமு. ஹாலில் வந்து டிவி யூனிட்டு பூராமே கபோர்டெல்லாம் வேலை வச்சுட்டாங்க. கிரானைட் பண்ணி படிக்கட்டு கிரானைட்டில் போட்டிருக்காங்க. மேலே போனவுடனே உங்களுக்கு சிட் அவுட் மாதிரி ஒரு சிறுசாக இருக்குங்க. ரைட் சைடில் ஒரு பெட்ரூம்பு, லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூமுங்க. ரைட் சைடில் 10க்கு 11 சைஸில் சின்ன பெட்ரூமுங்க. அதுலேயே அட்டாச் வந்துடுங்க உங்களுக்கு. ஆமாங்க, அது ஃபுல்லாகவே ஒர்க் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குங்க. இன்னொரு பெட்ரூமுக்கு 10க்கு 16 சைஸில் மாஸ்டர் பெட்ரூமுங்க. அதுலேயே அட்டாச் வந்துடுதுங்க உங்களுக்கு. இதோட விலை வந்து 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடை விசிட் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. வீடுகள் வாங்கணும்னாலும் சரி, விற்கணும்னாலும் சரி, காடுகள் தோட்டங்கள் வாங்கணும்னா விற்கணும்னாலும் சரி, இந்த ஸ்க்ரீனில் நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.